ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
என் பேர் பிரசாந்த்ண்ணா. நான் இங்கே சென்னை கிழக்கு மாவட்டம் மதுரவாயல் பகுதியிலேருந்து வரோம். காலையில் எட்டு மணிக்கு கிளம்புனோம். எட்டு மணிக்கு கிளம்பும்போது மூணு இடத்துல மடக்குறாங்க. ஒன்று கோயம்பேடு, கோயம்பேடுலேருந்து மாற்றி விடுறாங்க. நீங்கள் உள்ளே போகக்கூடாது, பர்மிஷன் இல்லைன்னு சொல்லி. ஒரு ஒரு பிசி வந்து பர்மிஷன் இல்லை உங்களுக்கு, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களே பர்மிஷன் கொடுத்தா மாதிரி கொடுத்து யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. நாங்கள் கேட்டோம், உங்களெல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க, பர்மிஷன் கொடு, யாரையும் உள்ளே அலோவ் பண்ணாதீங்கன்றாங்க. ஆனால் பர்மிஷன் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்றாங்க. அந்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு எதுனா ஒரு காரணம் சொல்லிடுறாங்க. கோயம்பேடில் மடக்குனாங்க, அரும்பாக்கத்தில் மடக்குறாங்க, இது அம்ஜிக்கரையிலையும் மடக்கி விட்றாங்க. நாங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு போ கட்சி கொடியை பார்த்தாலே திருப்பி விட்டுறாங்கண்ணா. கட்சி கொடி போட்டிருக்கோம், கட்சி கொடி கைட்டின அப்புறம் தான் நாங்கள் உள்ளே வரோமே. இல்லை கட்சி கொடியை முன்னாடியே போடாமல் இருந்திருந்தோம்னா நான் எப்பயோ வந்துட்டு இருப்போம். கட்சி கொடியை பார்த்தா பயப்படுறாங்க, அப்படியே இவ்வளோ பயம்னு தெரியல. ஆ அங்கே பிளாக் பண்ணுறாங்க, ஒரு ரெண்டு மூணு இடத்துல பிளாக் பண்ணுறாங்க. இன்னும் எவ்வளோ பேர் இன்னும் கூட்டம் வரல. இன்னும் ஒழுங்காக விட்டுருந்தாங்கன்னா எவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்கோம். இங்கே பாதி பேர் அப்படியே பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி அனுப்புறாங்க. ஏன் இது இல்லாமல் எல்லா கட்சியும் தான் போராட்டம் நடத்துறாங்க, எல்லாம் பண்றாங்க. எங்களை மட்டும் ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்றாங்கன்னு புரியல. எதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்? எல்லாரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். இது பொதுவான ஒரு கருத்து தான். நாங்கள் வந்து அரசியலுக்காக இது எதுவும் பண்ணல. ஒரு ஒரு ஆளுக்கு நீதி வாங்கி கொடுக்கணுன்றதுக்காக இந்த போராட்டத்தை பண்றோம். இதுக்கு பர்மிஷன் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எல்லாரையும் அப்படி அப்படியே பிளாக் பண்ணி விட்டா இதுனா கண் துடைப்புக்காக கொடுக்குறாங்களா? நாங்கள் யாருக்கும் ஜனநாயக துரோகமாக கொடுக்குறோன்றதுக்காக பண்றாங்களா? ஏன் இப்படி பண்றாங்க என்னன்ட்டு இது நீங்கள் ஊடகம் தான், நீங்கள் அதை கேட்கணும். நீங்கள்
வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்துக்கிட்டீங்களா நீங்க?
இல்லைண்ணா, நான் இவ்வளோ தூரம் வந்துட்டோண்ணா. தளபதி ஸ்பீச் முடியுது, அப்போ தான் வந்து நிற்கிறோம். எப்போ காலையில் எட்டு மணிக்கு கிளம்புனதுண்ணா. இதோ மதுரவாயிலேருந்து எவ்வளோ நேரம் ஆகும்? ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா?
அப்ப எல்லா மாவட்டத்துலயும் இது போலதான்
எல்லா இடத்துலையும் இப்படி தானே பிளாக் பண்ணுறாங்க. அந்த மதுரவாயில் பைபாஸில் வண்டிங்களே விடுறதில்ல. மதுரவாயில் பை பைபாஸ்லேயே அப்படியே திருப்பி விட்டுறாங்க. அங்கேருந்து பைபாஸில் ஏறி க தாம்பரம் போய் சுற்றிக்கிட்டு வராங்க நிறைய பேர். அதுலேயே ரெண்டு மணி நேரம் வேஸ்ட் ஆகிடுது. எங்கே இருக்கவங்க வானகரம் திருவேற்காட்டில் இருக்கவங்கலாம் கூட விட மாட்டுறாங்க. பாதி பேர் அந்த சைடு திருப்பி விட்டுறாங்க. இங்கே அங்கேயுமே புலம்பிட்டு தான் வராங்க. அந்த முனையில எவ்வளோ பேர் புலம்பிட்டு தான் இருக்காங்க. எதுக்கு அப்புறம் பர்மிஷன் கொடுக்கணும்? கொடுக்கவே தேவையில்லையே. பர்மிஷன் கொடுக்காம விட்டுட்டு போகலாமே. கண் துடைப்புக்காக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதுக்கான தீர்ப்பு தெரியும்ண்ணா. மக்கள் வந்து யார் பக்கம் இருக்காங்கன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரிஞ்சிடும். தளபதி தான் வந்து அடுத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் ஆக போறாரு.
தளபதி வந்து கோட்டையில கொடி ஏற்றும் போது இந்த மாதிரி நாங்க எந்த கட்சிக்கும் வந்து நீங்க வரக்கூடாது, நீங்க உள்ள அளவு இல்லை, பர்மிஷன் இல்லைன்னா நாங்க எப்பயும் சொல்ல போறது இல்லை. யார் வந்தாலும் யார் வேணாலும் மக்களுக்காக என்ன போராட்டம் பண்ணாலும் நாங்க பர்மிஷன் கொடுக்க போறோம். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க, அப்பதான் தெரியும். தளபதி தளபதி தளபதி, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் தளபதி, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
தென்மேற்கு மாவட்டம் மாதவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடத்துலேருந்து வரோம். இன்று நடைபெற்றிருந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு உடைய போக்கை கண்டித்து லாக்அப் மரணம் தளபதி அவருடைய கவனத்தை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஈர்க்கும் வண்ணம் இந்த லாக்அப் டெத்து அஜித்குமாரோடைய மரணம் வந்து ஒரு பேசும் பொருளாக இருந்தது. தமிழக அரசு இதை உடனடியாக உடனடியாக வந்து இந்த நடவடிக்கை மேற்கொண்டு வருங்காலங்களில் லாக்அப் டெத் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு அராஜக போக்கும் செய்யாத வண்ணம் தமிழக அரசு வந்து இது மேற்கொள்ளணும். தளபதியோடைய குரல் மக்களுக்கான குரல், மக்களுக்கான ஆட்சியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து தளபதி கொடுப்பாரு. அதற்குண்டான வந்து ஒரு முயற்சியும் அடுத்த கட்ட நிகழ்வும் வருங்காலங்களில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக தளபதி அவர்கள் கொடுப்பாருன்றது அனைவருக்கும் இந்த போராட்டம் மூலமா வந்து தமிழக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமா ஆமா காவல்துறை வந்து நாங்க வந்து முறையா அனுமதி வாங்கி கோர்ட்டோடைய உத்தரவு மீ வாங்கி தான் நாங்க வந்திருக்கோம். ஆனா காவல்துறை அவர்கள் அவங்க வந்து எங்களை வந்து அழைக்கழிச்சு காலையில நாங்க வந்து அரை அரை மணி நேரத்துல வர வேண்டிய சேர வேண்டிய இடத்துக்கு ரெண்டு ஹவரா வந்து எங்களை நடக்க விட்டு அஞ்சு கிலோமீட்டர் வந்து எங்களை நடக்க விட்டு எங்களை வந்து அலக்கழிச்சிருக்காங்க. கோர்ட்டோடைய உத்தரவு மீறி வந்து காவல்துறை வந்து செயல்பட்டு இருக்காங்க. இந்த உத்தரவு வந்து அவங்க வந்து திமுக அரசு தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருக்க தொண்டர்களையும் அதை சார்ந்த நிர்வாகிகளையும் நீங்க வந்து இந்த வெயில்களை வந்து நீங்க வந்து ஆஹ், அவங்கள வந்து அழைக்கலைங்க என்று வந்து அவங்களுக்கு வாய்மொழி உத்தரவு கொடுத்துருக்காங்க போல. இல்லைன்னா வந்து இந்த சென்னையில வந்து பத்து பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் வந்து எங்களை நடக்க வச்சு எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நீங்க இது மாதிரி சொல்ற விஷயம் வந்து எங்களுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு விளம்பரம் தான். நாங்க அமைதியா அரை ஊர்ல வந்து போறத வந்து நீங்க பத்து கிலோமீட்டர் எங்களை வந்து நடக்க வைக்கிறீங்க. இது மூலயமா வந்து இதே தொடர்ந்ததுன்னா தமிழக வெற்றி கழகத்துல வருங்காலங்களில் போராட்டமும் வந்து மேற்கொள்ளணும்.
இன்னும் பலமா இருக்கும் போராட்டம்.
ஆ நாலு இடத்துல தடுத்தாங்க சார். நான் வீடியோவும் எங்க குரூப்ல நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோவும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எதுக்கு பயம்ன்றேன் நான். பயத்தால தானே இப்படி பண்றீங்க. ஏன் பயப்படுறீங்க சொல்லுங்க பாப்போம். தளபதி சொன்ன மாதிரி அந்த பயம் உங்களுக்கு இருக்குதுல்ல மனசுல, அது இருந்தா போதும். நீங்களே தான் அந்த பயத்தை ஏற்படுத்திக்கிறீங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா காப்பி அடிக்கிறீங்க. நாங்க போய் எங்க அண்ணா வந்து எங்களை போயிட்டு நீங்க மக்களோட குறைகளை கேளுங்க, என் மக்கள் நல்லா இருக்கணும், என் மக்களோட குறைகள் என் காதுக்கு வரணும்னு சொல்றாரு. அதுக்கு நாங்க போற கருத்து கணிப்பு வாக்கெடுப்பு அதை பார்த்தே காப்பி அடிச்சிருக்காங்க. இப்ப டிஎம்கே தெரு தெருவா போற போறாங்க. நாங்க நாங்க போற இடத்துல சொல்லுங்கம்மா உங்களை பார்த்தே காப்பி அடிச்சு வராங்க. அவங்க எல்லாமே எங்களை பார்த்தா காப்பி அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்தோம்.
எவ்வளவு தடைங்க இப்ப இப்ப நாங்க அங்க இருந்து வர்றதுக்கு அவ்வளவு தடை. அந்த கொடியை கழட்டி வச்சுட்டு வர அளவுக்கு வண்டி ஃபுல்லா திருப்பி விட்டாங்க. வண்டியை விடல எங்களுக்கு. கொடியை பார்த்தா உடனே இது பண்றாங்க. அப்புறம் எதுக்கு இது கொடுத்தீங்கல்ல, அப்ப என்னத்துக்கு உள்ள விடாத பண்றீங்க? இந்த மாதிரி எவ்வளவு பேர் திருப்ப
கொடியை பார்த்தா நிறுத்துறாங்கன்ட்டு என் கூட வந்தவங்களாம்மா பேக்கு கட்டுமா, அந்த இது கட்டுமா, டேக்கை கட்டுமா, நான் கட்ட மாட்டேன்னு கேளுங்க. நான் இப்படியே தான் வருவேன். யார் தடுக்கிறாங்க நான் பாத்துக்கிறேன், நான் பதில் சொல்லிக்கிறேன், ஃபேஸ் பண்ணிக்கிறேன்ட்டு நான் அப்படியே வந்தேன்.
என்ன பண்றது? நாங்க போய் சேரணுமே. எவ்வளவு நேரமும் ரெண்டு மணி நேரமா சுத்த விட்டாங்க, சுத்த விட்டாங்க, ரெண்டு மணி நேரமா சுத்த விட்டாங்க.
ஏன்னா அந்த கொடியை பார்த்தாலும் என்ன பண்றாங்கன்னா பிளாக் பண்றாங்க, இப்படி போங்க அப்படி போங்க. நாங்க எட்டு மணிக்கு கிளம்புவோம். இங்க வந்தது பாத்தீங்கன்னா பத்தரை மணிக்கு தளபதி முகத்தையே பார்க்கணும். நான் அந்த ஒரு ஆர்வத்துக்கு தான் வந்தேனே, அவர் முகத்தையாச்சும் பார்த்துட்டு போலாம் அப்படின்னு.
பாக்கல, நாங்க பாக்கலங்க. குரல தாங்க கேட்டோம், கேட்டோம் குரல மட்டும் தான் கேட்டோம், தூரத்துல இருந்து கேட்டோம், முகத்தை பாக்கல நாங்க.
ஆர்ப்பாட்டத்துக்கு தாங்க, அவர் ஆர்ப்பாட்டம் நடத்துறதால தானே வந்திருக்கிறோம். சொல்லுங்க பாப்போம்.
சுத்த விட்டாங்க, சுத்த விட்டாங்க. வேணே போலீஸ்காரங்க சுத்த விட்டாங்க.
ஆர்ப்பாட்டத்துக்கு தாங்க வந்தோம். மூல காரணம் என்ன வந்தது?
அவங்களும் கூலிக்கு வேலை செய்யறவங்க தாங்க.
ஆர்ப்பாட்டத்துக்கு தான்.
ஏங்க அந்த போலீஸ்காரங்களே கேக்குறேன், கூலிக்கு வேலை செய்யறவங்க தான் அவங்களும் மனசாட்சியோட செய்யுங்க.
அப்படி வந்து பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம்.
என்ன பணம் வருதுன்னு சொல்லிட்டு அனாயாசம் செய்யக்கூடாது. நல்ல போலீஸ் இருக்கிறாங்க. அப்ப அந்த நல்ல போலீஸ் சொல்லுங்க, நீங்க பண்ண தப்புன்னு. அவங்க எங்க கூட வர சொல்லுங்க. தப்புக்கு துணை போவாதீங்க. தப்புக்கு துணை போனா அரசியல்ல வர்றதுக்கு கஷ்டம் தான் அந்த வாட்டி.
எங்களை வந்து உள்ளேயே விடலை, ரொம்ப நேரமாக சுற்றிக்கிட்டே தான் இருந்தோம். தளபதியோட மீட்டிங் ஆர்ப்பாட்டத்தில் கல கலந்துக்கலான்னு தான் வந்தோம்.
ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டோம்.
அதுக்குள்ளே இங்கே வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வர விடாமல் வண்டிகளை டைவர்ட் பண்ணி எங்களை தமிழக தமிழக அரசு காவல்துறை வந்து எங்களை சுத்த விட்டாங்க.
தமிழக அரசு தமிழக அரசோட காவல்துறை வந்து எங்களை தடுத்து நிறுத்த பார்த்து எங்களை ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு சுத்த விட்டுருக்காங்க.
அதனால எங்களால் கரெக்டான டைமுக்கு வர முடியல. இங்கே வந்து முடிஞ்சிற கண்டிஷனில் தான் நாங்கள் உள்ளே வந்திருக்கோம். இது போல் சுத்த விடுறது தமிழக அரசியலில் ரொம்ப, அதாவது புதுசாக வரவங்களுக்கு வழி விடாமல் இது பண்ணுறது எல்லா அரசியலுடைய அரசியல்வாதிகளோட வேலையாகவே இருக்குது. இந்த மாதிரி இல்லாமல் இனிமேற்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் தளபதி வருவார், எல்லாருக்கும் நல்லது நடக்கும், எல்லாருக்கும் நல்லது செய்வார் அப்படின்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒரு பின்னாடி இருக்கோம். இந்த போராட்டமே வந்து அஜித்குமார் என்ற ஒரு சின்ன ஒரு பையனை அடிச்சு கொண்டதால் இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த போராட்டம் இது வந்து ஒவ்வொரு தமிழக தமிழக குடிமக்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இனிமேல் யாருக்கும் இந்த மாதிரியான ஒரு அநீதிகள் நடக்காம தமிழகத்தில் தமிழகத்தில் முற்றிலுமா இந்த மாதிரி தீவிரவாதத்தனமான ஒரு செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. இது வந்து இல்லாமல் தடுக்க தடுக்கிறதுக்கு எங்கள் தளபதி வருவார். இருபத்தாறுல இருபத்தாறுல எங்களுடைய தளபதி தான் முதல்வர். நாங்கள் எல்லாம் ஒரு பின்னாடி நிற்கிறோம்.
முதல் மாநாடு எங்க வெற்றி தான். இந்த ஆர்ப்பாட்டம் நாங்க எந்த ஒரு விளம்பரமும் கொடுக்கல, எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்கல. ஆனா இவ்வளவு இளைஞர்கள், இவ்வளவு சகோதரர்கள், இவ்வளவு பெண்கள் வந்து இந்த இடத்துல நின்னோம் அப்படின்னா இதுவே எங்க தளபதிக்கு வெற்றி தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் முதல்வர். திருநெல்வேலி.
எப்படி அங்கேயும் போலீஸ் வர விடாம தடுத்து
வீட்லயே வந்து வீட்டை சுத்தி நின்னாங்க, போக கூடாது, எந்த நிர்வாகிகளையும் கூட்டு போக கூடாது அப்படின்னு. எல்லா தடைகளையும் மீறி எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்தோம். நெடுக நெடுக வழிமறிப்பு. காலையில ஆறு மணிக்கு வர வேண்டியவங்க ஒன்பது மணிக்கு இந்த இடத்துக்கு வந்தோம். இவ்வளோ பாசக்கார திமுக அரசுக்கு ரொம்ப நன்றி. நீங்களே எங்க தளபதியை வளர்த்து விட்டுருவீங்க, நாங்க ஜெயிச்சுவோம்.
நாங்கள் எல்லாரும் தூத்துக்குடியிலேருந்து ஜேகேஆர் குரூப்லேருந்து வந்திருக்கோம். ஜேகேஆர் முருகன் சார் வந்து எங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கு தளபதி நடத்திய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் கலந்துக்கிறதுக்கு வந்து இதில் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, ஒரு கடந்த நான்கு ஆண்டு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட லாக்அப் லாக்அப் மரணம் வந்து எல்லாருமே வந்து கேள்விக்குறியாக இருந்த இடத்துல தளபதி வந்து இதை ஒரு போராட்டமாக அனௌன்ஸ் பண்ணது அவங்க குடும்பத்தில் எவ்வளவு மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்களோ, ஏன்னா நியாயம் கிடைக்க போகுது, நமக்கும் வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருப்பாங்கல்ல. அந்த மாதிரி நாங்களும் சந்தோஷத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாரும் தூத்துக்குடியிலேருந்து ஒரு எங்கள் ஜேகேஆர் முருகன் சார்பாக ஒரு நூறு பேர் வரைக்கும் வந்தோம்.
நீ இந்த போராட்டத்திற்கு கண்டிப்பா வாய்ப்பு நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மாசான மக்களுடைய கூட்டம் வரும்போது ஏதாட்டும் அரசாங்கம் பதில் சொல்லித்தானே ஆகணும் இல்லையா?
நாலு வருஷத்துக்கு முன்னாடி பெனிக்ஸோட மரணம் நடந்தது, இன்னும் நீதி கிடைக்கல. ஆனா இப்போ இதுக்கு எப்படி உடனே நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து நீதி வந்து கேட்டு அலையிறதுக்கு முன்ன கூட்டியே, ஏன்னா மக்கள் வந்து அவங்களுக்கு நிறைய ஒரு ஆறுதல் கொடுத்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கும் சேர்த்து அவங்களுக்கும் வந்து கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக அதுலேயும் நியாயம் கிடைக்கிறதுக்கு நம்ம தளபதி வந்து வேலை பார்ப்பாருங்கிறதுல மாற்றம் இல்லை.
காவல்துறை உங்களை தடுத்தாங்களா? வர வர எல்லா ஊர்லயும் காவல்துறை தடுக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
நாங்கள் வர்ற வழியில் எங்களுடைய பஸ்ஸு வேனெல்லாம் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வரும்போது அந்த பேனர் எல்லாத்தையுமே முன்னாடி போன பஸ்ஸை நிப்பாட்டிட்டாங்க, லாக் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே நாங்கள் இந்த பேனர் கொடியெல்லாம் மறைச்சி ஒளிஞ்சு வந்த மாதிரி வந்தோம்.
அப்போ அதெல்லாம் மீறி தான் இங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தீங்க.
ஆமாம், ஆர்ப்பாட்டம் சவுத்துலேருந்து வந்த எல்லாருமே ஒரு அதாவது செங்கல்பட்டுக்கு அங்கிட்டு இருந்து வந்தவங்களே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. ஏன்னா ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டே நிப்பாட்டிட்டாங்க. ஆறு கிலோமீட்டர் சுற்றி நடந்து வந்திருக்கோம். எங்கிட்டு போனாலும் இங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்கன்னு இந்த விவேக் காமெடியில் நடந்த மாதிரி ஆகிப்போச்சு. Thank you.
Sen Chennai தரமணிலேருந்து வரேன். என்னோட பேர் லக்ஷ்மி. நம்ம தலைவர் நிகழ்ச்சி வந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததால் நாங்களும் வந்திருக்கோம். ஆனால் இவர் தலைவர் வருவாருன்றது எங்களுக்கு எதுவும் கன்ஃபார்மாக தெரியாது. வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து அவர் ஃபுல் சப்போர்ட்டாக எல்லாருக்குமே எப்போவுமே இருப்பார். பெண்களுக்கு அவர் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. பெண்களுக்கு முதலிடம்ன்றது வந்து பெரிய விஷயம். இப்போ வந்து நடக்கிற ஆட்சியில் பெண்களுக்கு எந்தவித பாதுகாப்புமே இல்லை. இப்போ அஜித்குமார் இறந்துட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. லாக்கப்புள்ளே இல் போகாமையே இப்படி ஒரு நடக்குதுன்னா, லாக்கப்புள்ள இறந்த ஒரு விஷயத்துக்கு எந்த ஒரு இது வரைக்கும் எந்த ஒரு ஒரு முரண்பாடாக இருக்குது எல்லாமே.
ஒரு நியாயம் கிடை- கிடைக்கவே இல்லை. அட்லீஸ்ட் இதுலையாவது எங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். பெண்களுக்கு வந்து நிறைய கற்பழிப்பு, குழந்தைகள் வந்து கற்பழிப்பு இதெல்லாம் நடக்குது. அவங்களுக்கு இந்த தண்டனை கொடுத்துருந்தா பெண்களா எங்களுக்கு ரொம்ப நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே. அந்த மாதிரி செயல் பண்ணாங்கன்னா இந்த நாடு உண்மையாக ரொம்ப போற்றப்படும். பெண்களுக்கு நிறைய விஷயம் வந்து நல்லதா இங்கே நடக்கலைங்க. ஒரு பாதுகாப்பு இல்லாத நாடாக தான் இப்போ வரைக்கும் நடந்துருக்கு ஒரு ஒரு ஜென்ரேஷன்லையும். இன்னமும் இப்படியே நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் எங்கள் தலைவர் பெண்களுக்கு முதல் உரிமையும் பெண்களுக்காக நிறைய விஷயத்தையும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல பெண்கள் உரிமைக்காக நிறைய இடத்துல போராடுறாரு.
உங்களை போலீஸ் தடுத்தாங்களா?
எங்களுக்கு போலீஸ் தடுக்கிறோம்னு சொல்ல வரல. ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடக்க நடக்க வச்ச மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் வண்டியில் வந்தோம், அதனால் ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே தான் வந்தோம். வெயில் பாராமல் எங்கள் தலைவருக்காக நாங்கள் நீங்கள் என்ன ஸ்டாப் பண்ணாலும் அதையும் தாண்டி எங்களால் வர முடியும். இந்த கூட்டத்திலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ இருக்கிற நடக்கிற இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, இனி எந்தெந்த பிரச்சனை நடந்தாலும் நம்ம தலைவர் சார்பாக நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை எங்களால் கொண்டு வர முடியும்.